கிரிக்கெட் மற்றும் கால்பந்து போட்டிக்கு இணையாக வாள் வீச்சு பயிற்சியும் பள்ளிகளில் அளிக்க வேண்டுமென வாள் வீச்சு சங்கத்தினர் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். சென்னை அடுத்த போரூர் மதனந்தபுரத்தில் சென்னை மாவட்ட வாள் வீச்சு சங்கம் சார்பில் பதினான்கு வயது முதல் இருபது வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கு வாள் வீச்சு சாம்பியன் போட்டி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சென்னை மாவட்ட வாள்வீச்சு சங்கத்தின் ஒருங்கிணைப்பு தலைவர் இ ஆர் டெல்லி பாபு பங்கேற்று துவக்கி வைத்தார். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட சிறுவர் சிறுமியர்கள் கலந்து கொண்டு வாள்வீச்சு போட்டியில் ஈடுபட்டனர். டிஜிட்டல் உதவியுடன் விளையாடும் இப்போட்டியில் மாணவர்கள் புள்ளிகள் அடிப்படையில் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு சாம்பியன் பட்டம் வழங்கினர். இதில் வெற்றி பெற்றவர்கள் மாநிலம் மற்றும் இந்திய அளவில் நடைபெறும் போட்டியில் தகுதி பெறுவார் என சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். மேலும் ஒலிம்பிக் போட்டிகளில் விளையாடுபவர்களுக்கு அரசின் மூன்று சதவீத வேலைவாய்ப்பு இட ஒதுக்கீடும் உள்ளது என்றும் கிரிக்கெட் மற்றும் கால்பந்து போன்ற போட்டிகளுக்கு இணையாக பள்ளிகளிலேயே பயிற்சி அளிக்க வேண்டுமென சங்கத்தினர் கோரிக்கை வைத்தனர். இந்நிகழ்ச்சி தொடர்ந்து இரண்டாவது நாளாக இருபது வயதுக்கு உட்பட்டோருக்கான வாள்வீச்சு போட்டி நடைபெற உள்ளது என்று தெரிவித்தனர்.
இந்த பத்தொன்பதாவது சென்னை சாம்பியன்ஷிப் போட்டி இந்த மணந்தபுரத்தில் இங்கே சிறப்பாக நடந்துன்னு இருக்குது. இன்று மாணவ மாணவர்கள் வந்து ஏராளமாக ஒரு நூறு பேருக்கு மேலே கலந்துன்னு இருக்காங்க, பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. நிறைய பேர் வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்கெல்லாம் மெட மெடலிஸ்ட்டு வரு வருவதற்கு நாங்கள் பயிற்சிகளை கொடுத்து அவங்கள உருவாக்கி அவங்களுக்கு நல்ல வாய் வெள்ள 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 வேலை வாய்ப்பிலும் நம்ம நாட்டுக்கு கோல்டு மெடல் கொடுப்பதற்கும் பவானி தேவி மாரி இவங்க வெளிநாட்டில் போய் நம்ம ஒலிம்பிக்ஸ் ஒலிம்பிக்கில் விளையாடி நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்ப்பதற்கு நாங்கள் உறுதுணையாக இருந்து இவங்களை மேலும் வளர்த்தெடுப்போம்னு உறுதி கூறுறோம்.
அனைவருக்கும் உங்கள் வெற்றி பெறுவது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு சிறப்பு ஏற்பாடுகளை செய்த நமது ஆர்கனைசேஷன் இன்சார்ஜ் பாபு சார் அவர்களுக்கு எங்கள் முதல்.